என்ன நம்ம கிருஷ்ண பிள்ளையா போயிட்டானா? ஆளை பார்த்தால் பிரம்மகலை அப்படியே முகத்தில் ஜொலிக்கும் என்றார் அந்த உச்சிக்குடுமி நண்பர். அவரு கூடவா? பாருங்க, நம்ம கடைக்கு அவர்தான் போட்டாரு, நல்ல மனிதன். 101. கலி முற்றிவிட்டது. கொஞ்ச நாளில் உலகம் முடிந்து போகும் என்று மழலை மாறாத ஒரு சிறு குழந்தை குரல் கேட்டது. நாங்கள் அத்திசையை நோக்கினோம். புத்தகங்களைச் சுமக்க முடியாமல் சுமக்கும் ஒரு சிறு மாணவன், பெரிய தலை, பெரிய கண்ணாடி. எல்லோரும் மௌனமாக அவனையே பார்த்தார்கள். காலம் எல்லாம் அப்படியே புரண்டு கிடக்கு, விலைவாசியோ கேட்க வேண்டாம். எதற்குத்தான் இப்படி போகுதோ என்று தத்துவ விசாரணையில் இறங்கினார் ஒருவர். பஸ்ஸும் மயிலாப்பூர் ஸ்டாண்டில் நின்றது. நாங்களும் இறங்கினோம். தூரத்தில் காந்த வெளிச்சங்களுடன் ஓர் ஊர்வலம் தெரிந்தது. அப்பொழுது நாகஸ்வரக்காரன் மிகுந்த சுவாரஸ்யமாக சாந்தமுலேக் என்ற கீர்த்தனத்தை அப்படியே உருக்கி வார்த்து கொண்டிருந்தான். கல்யாணமோ? பெரிய மோகுளா போல இருக்கிறது என்றார் ஒருவர். நாங்களும் அவிழ்த்து உதறின நெல்லிக்காய் மூட்டை மாதிரி பிரிந்தோம்.